நிற்பதற்கு சரித்திரம் தேர்ச்சி கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்கனி அப்பால் வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறு கெட்டு பாழ்பட்டு நின்றதோர் பாரதனை மீட்க வந்த காந்தி என்ற பாரதியை பற்றி இங்கே இடும்பவனம் கார்த்திக்.
பெரும்பாவலனை போற்றி தொழுகிற பொதுக்கூட்ட நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம்மை அண்ணன்மார்களே, வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி காலத்தில் கவிஞர்களும் புலவர்களும் இருந்தார்கள். அவர்கள் மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்றார்கள். தனக்காக வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வெள்ளை ஆட்சியில் இந்த மண்ணைச் சேர்ந்தவர்கள் வெள்ளைக்காரனுக்கு அடிமை சேவகம் எழுதி கொடுத்துவிட்டு ராஜ் பகதூர், திவான் பகதூர் என்று பட்டங்களை தாங்கி நின்றார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் துளி கூட அச்சமில்லாது வெள்ளைக்காரனை எதிர்த்து கருத்தியல் போர் செய்தவன் நம் பாட்டன் பாரதி. தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க, பயம் என்பது பலவீனத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் தோழன், உறுதியின் எதிரி. மனித பயங்களுக்கெல்லாம் மூலமானது மரண பயம். அந்த பயத்தை கொன்று விடுபவன் தன்னைத்தானே வென்று விடுகிறாங்கிறார். அதே தான் பாரதி உச்சி மீது வானிலிருந்து விழுந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை என்று பாடுறார். அன்றைக்கு வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த நீதிபதி சொல்றாரு, வஉசியின் பேச்சையும் பாரதியின் எழுத்தையும் உணர்ந்தால் செத்த பிணம் கூட எழும், அவ்வளவு உணர்ச்சி ஊட்டும். அவர் விடுதலை நாட்டில் வாழல, 26 ஆண்டுக்கு முன்பாகவே இறந்து போய்விட்டார். ஆனால் அன்றைக்கே பாடியிருக்கிறார், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் கண்டுவிட்டோமேன்னு. அதே போல என்று தாகம் என்று தணியும் இந்த சுதந்திரம் தாகம், என்று வீழும் இந்த அடிமை மோகம் என்று பாடுறார். நாட்டு விடுதலைக்காக மட்டும் பாடுபடல, நாட்டு விடுதலைக்காக மட்டும் பாடல, மாறாக சாதிய தீண்டாமை கொடுமைகளற்ற சமூக விடுதலைக்காக பாடுபடுறார், அதுக்காக பாடுறார். பெண்ணிய விடுதலைக்காக பாடுறார். அன்றைக்கு வளக்கொள்ளைக்கு எதிராக பாடுறார். எல்லாத்துக்கும் எதிராக போராடுறார். அவர் வாழ்ந்தது வெறும் 39 ஆண்டு தான், வெறும் 39 ஆண்டு தான். ஆனால் இன்னும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் எத்தனை தலைமுறை பிறந்தாலும் அத்தனை காலமும் பாரதி வாழ்ந்து கொண்டிருப்பார். இத பாரதியே சொல்றாரு.
சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான், பலரது புகழை பெற்ற ராமனும் ஆற்றிலே விழுந்தான். நான் பார் மீது சாகாதிருப்பேன் கண்டிருக்கிறான். அதைத்தான் பாரதிதாசன் தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதுண்டோ, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் தான் பாரதிதான் செத்ததுண்டோ என்று கேட்கிறான். அவன் வாழ்ந்தது 39 ஆண்டுகள் தான். ஆனா காலம் கடந்து தலைமுறை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்க. அன்றைக்கு காலகட்டம் 100 ஆண்டுக்கு முன்பு பழமைவாதம் உச்சத்தில் இருந்த காலகட்டம், மூட நம்பிக்கை பரவி இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே இந்த சாதிய சடங்குகளுக்கு எதிராக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, பிற்போக்கு தனங்களுக்கு எதிராக, பெண்ணடிமைத்தன கருத்துக்களுக்கு எதிராக அன்றைக்கு ஒருவன் பாடினான் என்றால் எவ்வளவு பெரிய புரட்சி, எவ்வளவு பெரிய புரட்சி. அந்த பாரதியை நாங்கள் கொண்டாடினால் பார்ப்பன அடிமைங்கிறான். இவன் யாரு? ஜீயர் கால கல்வி குடிச்சவன். ஜீயர்ட்ட மண்டி இல்ல, கால கல்வி குடிக்கலாம். தில்லை நடராஜர் கோயில் டீச்சர்கிட்ட மண்டி இல்ல. ஆனா பாரதியை நாங்க கொண்டாடினோம்னா அது தப்பாயிடுது. அவன் பாடினான்ல வேடிக்கை மனிதரை போல வீழ்வோம் என்று நினைத்தாய் தமிழர்களுக்கு தான் பாடியிருக்கான், நமக்கு தான் பாடியிருக்கான். 2009 மே 18 இதே புலிக்கொடி தாழ்த்தப்பட்டது. லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அன்றைக்கு ஈழ தாயகம் சிதைக்கப்பட்டது. தமிழ் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள் சாவுக்கு பிறகு நாங்கள் வென்றுவிட்டோம், உங்கள் தலைவன் பிரபாகரனை கொன்றொழித்து விட்டோம், உங்கள் புலிக்கொடியை தாழ்த்தி விட்டோம், உங்கள் தேச கனவை நொறுக்கி விட்டோம் என்று சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்தான். அந்த இடத்திலே நாங்கள் முழங்கினோம், நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தாயோ என்று அதே புலிக்கொடி ஏந்தி, அதே லட்சிய தாகத்தை சுமந்து, அதே தலைவனை நெஞ்சில் சுமந்து, அதே தாயக கனவுக்காக 2010 மே 18 Naam Tamilar கட்சி பிறந்தது. 2016 முதல் முறையாக போட்டி போட்டோம். நாங்க தோத்து போனோம், முடிஞ்சு போச்சுன்னா சிவ ஆதித்தனார் போல, மாபோசி போல சீமானும் வீழ்ந்து விட்டான்னு நினைச்சான். அப்போதும் சொன்னான், நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தோம். நாங்க எழுந்து எழுந்து 8 விழுக்காடு வாக்கு வந்துட்டோம். இப்ப என்ன பண்ற? ஆடியோ வீடியோ, இவர் போறாரு அவர் போறாரு, இப்ப சொல்றோம்டா நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தாயோன்னு. எங்கள் தாத்தன்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், சீவ ஆதித்தனார் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், ம.பொ.சி வீழ்த்தப்பட்டிருக்கலாம், கியாப்பை விஸ்வநாதன் மறைக்கப்பட்டிருக்கலாம், எங்கள் முன்னோர்கள் தோற்றிருக்கலாம். நாங்கள் தோற்க மாட்டோம். வீழ்த்தாம குழி தோண்டி புதைக்காம விட மாட்டோம். நீங்க எங்கள் அடையாளங்களுக்கு எதிராக அவர்தான் எல்லாம், அவர் இன்றி அணுவும் அசையாது என்று பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்தால், ஐயா சுவையோட மொழிநடையில சொல்றதுன்னா தடுப்பாட்டம் ஆடி நாங்கள் அடித்தாட வேண்டிய சூழல் வரும்.
நீ எந்த பிம்பத்தை கட்டமைத்து தமிழின் அடையாளங்களை மூடி மறைக்கிறாயோ, 2000 ஆண்டுக்கு முன்பே உலகுக்கு அறிவையும் ஞானத்தையும் போதித்த இந்த இனத்தை மலினப்படுத்துகிறாயோ, அந்த பிம்பத்தின் மீதும் கை வைப்போம். இது தமிழர்களின் காலம், தமிழர் வெற்றிக்கான காலம். நாம் கிளந்தெழுவோம். இந்த நாடும் இந்த மண்ணும் நமக்கானது. பாரதியின் கூற்று போல இந்த இனத்தின் விடிவுக்காக, நலனுக்காக எழுவோம், உறுதியாக வெல்வோம். நன்றி, வணக்கம்.
புலவர் மர